Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மண்டே மார்க்கெட் இன்றைக்கி ஜக்க ஜோதியாக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளவு மீன். நான் கூட்டம் இன்றைக்கி திங்கள் திங்கள் சந்தை முறை நாள். அது மட்டும் இல்லை, வெளியூர்காரங்க எல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா பொங்கல் லீவுக்கு. என்னமோங்க அவ்வளவு கூட்டமாக இருந்துச்சு. மீனுமே நிறைய இருந்துச்சு. விலைகள் பரவாயில்ல, ஆனாலும் வெரைட்டியாக சூப்பராக மீன் வாங்கலாம், பார்த்து வாங்கும்படியாக இருந்துச்சு. அவ்வளோ மீன் கூட்டம், ஐயோ சொல்லதுக்கே முடியாதுங்க. சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இறாலு, நண்டு, கனவாலாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வெரைட்டியாக இருக்குது. கூட்டமே நிறைய இருந்ததுனால வீடியோ எடுக்கவும் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. பாருங்கள், துண்டு மீன், பெரிய மீனெல்லாம் நிறைய துண்டு போட்டு வச்சுருந்தாங்க. கனவா, இறாலு, நண்டு, சிப்பி, நெத்தலி, சாலை அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பாறை மீன், சூரை மீன், வாழை மீன், அயலை, கண்ணங்குழி சாலை, இஷ்டத்துக்கு மீன். வெள்ளை மீனுக்கு குறவே இல்லை. பாருங்கள், பெரிய பாறை மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. துண்டு போடுறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. பெருசு பெருசாக தூக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா அவ்வளவுக்கு வர வர விற்றுட்டே தான் இருக்குது. உடனே உடனே வெட்டி வெட்டி துண்டு போடுறாங்க. இந்த மீன் எல்லாமே விற்று தீருது இல்லையா? வித் ஒரு மீன் விற்கிறப்ப அடுத்த மீன் உள்ளேருந்து வெளியே எடுத்து வைப்பாங்க. எல்லாருமே ஸ்டோரேஜ் பாக்ஸு பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. இவங்க டெய்லி கொண்டு வந்துடுவாங்க. டெய்லி இந்த சின்ன மீன் எடுத்துகிட்டு வரதுனால டெய்லி டெய்லி தேங்காய் பட்டணத்தில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. நெத்தலி ஐம்பது ரூபாய், சாலைக்கூறு ஐம்பது ரூபாய், அதை கண்ணங்குழி சாலை அஞ்செண்ணம் நூறுரூபாய்க்கு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது மீனெல்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அயலை, கண்ணங்குழி சாலை, சின்ன மீன் பெரிய மீனுன்னு சொல்லிட்டு வாங்கலாம். எப்போவுமே சின்ன மீன் ஃப்ரெஷ்ஷாக டேஸ்டியாக இருக்கும். நல்ல மீனாக பார்த்து வாங்கலாம். இவங்களுமே மீன் நிறைய வச்சுருக்காங்க. துண்டு மீனும் இருக்குது, வங்கடை மீனும் இருக்குது. இந்த மூணு வங்கடை மீனும் நூறுரூபா சொன்னாங்க. இனி பேரம் பேசுகிறவங்க பேரம் பேசி தான் வாங்குவாங்க. இந்த துண்டு வந்து ஒரு துண்டு நூறுரூபா. ரெண்டு மூணு சேர்த்து வாங்கினா கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. இல்லை ஒரு துண்டாக வாங்கினா அவ்வளோ கொடுக்கணும். இவங்களுமே மீன் வெட்ட கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க வெட்டி கொண்டு வர்றதுக்கு. அடுத்த மீனுமே வெட்டுறதுக்கு பெருசாக சுர மீனை எடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி எல்லோரும் சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்கவே கண் நிறைய வேணும்னு சொல்லுவாங்க இல்லை, அது போல் பயிர் போல் இருந்து மீன் வளம். சரி, எல்லாம் என்ன பெரிய வஞ்சிர மீன் பாருங்கள். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம அந்த வெட்டி வச்சுருக்க அந்த நாட்டு துண்டை பார்த்தாலே மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு தெரியுங்க. பாருங்கள், வஞ்சிர மீனை தான் போட்டு துண்டு துண்டாக வெட்டி கொடுக்காங்க. இப்போ நம்ம ஒரு துண்டு வாங்கணும் முந்நூறுரூபாக்கு அப்படின்னா அதை குட்டி குட்டியாட்டம் அவங்களே வெட்டி தந்துடுவாங்க. நம்ம வெட்டி கஷ்டப்படணும்னு இல்லை, கொண்டு வந்தால் நேரே கழுவி கறி வச்சிட வேண்டியது தான்.
நிறைய துண்டு மீன், பாறை மீன், மஞ்சள் பாறையெல்லாம் நிறைய பேர் வெட்டி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பெருசு பெருசாக வெட்டி வச்சுருந்தாங்க. பாருங்கள் என்ன பெருசு இந்த வஞ்சிரம் மீன். இதெல்லாம் கிலோ போட்டு வாங்கினோன்னா நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா பெருசில் உள்ள துண்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இவருமே என்றைக்கும் சால மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி இறாலு இறாலு கனவா நண்டுக்கு குறவே இல்லை. ஆல்மோஸ்ட் நிறைய பேர் அந்த ரெட் கலரில் இருக்கிற இறாலு, வெள்ளை இறாலு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவாயே நிறைய பேர் இன்றைக்கி வச்சுருந்தாங்க. என்ன மீன் வேணாலும் பார்த்து வாங்கலாங்க. பாருங்கள் மஞ்சப்பாறை துண்டை அப்படி துண்டு போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து சப்பை சைஸில் இருக்க கோழியா மரல், புளி மீன், வெள மீன், கண்ணங்குழிசாலா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இந்த கோழியா மரலே டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட அந்த உருண்டை இன்னுமே நல்லா இருக்கும். உருண்டையும் இன்றைக்கி வந்திருந்து நிறைய பார்த்து வாங்கும்படியாக இஷ்டத்துக்கு மீன். விலை என்னையை விட கொஞ்சம் குறவுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் எண்ணெய் மீனுமே உண்டு பார்த்துடுங்க. இவங்களுமே துண்டு போட்டிருக்காங்க. இவங்களும் பாறை மீன் துண்டு போட்டிருக்கு, சூரை மீன் எல்லாமே துண்டாக இருக்குது. இந்த வாலடி துண்டு தள்ளடி துண்டெல்லாம் கொஞ்சம் விலை குறவாக பார்த்து பேரம் பேசி வாங்கலாம். பாருங்கள் என்ன பெரிய வெலை மீன். வெலை மீனெல்லாம் சேதாரம் இல்லாத மீன். அப்படி எந்த வேஸ்டேஜும் பெருசாக இல்லாமல் நம்ம கழுவி பறக்கி எடுத்தோன்னா சரி பண்ணி எடுக்க தான் உண்டு. சின்ன மீனுக்கு ஒரு விலை, பெரிய மீனுக்கு ஒரு விலை, அந்த மாதிரி விலை பேசி தான் தராங்க. நம்ம பேரம் பேசி வாங்கலாம். இவங்களும் மீன் வெட்டி கொடுக்கறதுக்காக செல் எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள் இவர் மீன் விற்கவும் செய்வார், சின்னது சின்னதெல்லாம் கொஞ்சம் வெட்டி கொடுக்கவும் செய்வாங்க. இதெல்லாம் வலது சைடில் மொதல் வரிசையில் இருக்கிறவங்க. சூப்பராக ரெண்டு மீனை யாரோ வாங்கி வெட்ட கொடுத்துருக்காங்க. வாங்கினா இது மாதிரி நல்ல மீன் பார்த்து பெருசு பார்த்து வாங்கினா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இவங்ககிட்டே மங்கடை மீன் இருக்குது, வெள்ளை மீன், இன்னும் ஏதோ மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த கரமடியில் வர மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்துருங்க. காலையில் போய் இவங்க எல்லாம் குளச்சையிலேருந்து கடையப்பட்டணம், தேங்காய்பட்டணம், இணையம் இப்படி நிறைய இடத்துல போய் மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. மிடாலம், மண்டைக்காடு, முட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாலா பக்கத்துலேருந்தும் வாரதுனால இஷ்டத்துக்கு மீன் வரும், பார்த்து வாங்கலாம். கட்டா மீன் இருக்குது அவங்ககிட்ட. இந்த உருண்டை சைஸு கண்ணங்குழி சாலையும் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. அந்த உருண்டை சைஸு நல்லா சதை கட்டியோட டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதையுமே நம்ம நல்லா விலை கொடுத்து வாங்கலாம். இந்த கட்டை மீன் மூணுமே இருநூறுபா சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க.
இந்த மூணு மீனும் தான் இருநூறுபா சொன்னாங்க. எப்படியும் நம்ம கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா போதும். ஏதாவது ஒரு சின்ன குறவு இருக்க தானே செய்யும். ஆனால் இதில் ஒன்று என்னென்னா, இதை நம்ம வெட்டி வாங்கிட்டு போனோம். இது தோல் உரித்து கறி வைக்கண்டு மீன், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. இவங்களும் சின்ன சாலை மீன், துண்டு மீன் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து மேலே தார்ப்பால் போட்டிருக்கிறதுனால மீனெல்லாம் சரியாக வீடியோவில் தெரியல. மேலே நீல கலரில் தார்ப்பால் போட்டிருக்காங்க. இந்த சிப்பி மீன் நூறு மீன் வந்து முந்நூறுரூபா. சின்ன சைஸ் தான், ஆனாலும் சீசன் தீருது இல்லையா, அதனால் இப்படி தான் கிடைக்கும். பார்க்க நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு பாருங்கள். இவங்களும் வெள மீன், பாறை மீன், செம்பல்லி மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணும், வெரைட்டியாக வாங்கணும் அப்படின்னா காலையில் பதினோரு மணிக்கெல்லாம் போனால் பார்த்து விலை பேசி வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.